அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவெனனே நினையாதேருலகி எந்தை அருட்பெரும் ஜோதி இறைவனை சார்வீரே. எந்தை அருட்பெரும் ஜோதி இறைவனை சார்வீரே. உரை. நீர், நிலம், நெருப்பு, காற்று, வெளி ஆகிய ஐந்து பூதங்களிலாலோ மற்ற கதிர் இயக்க கருவிகளாலோ கூற்றாகிய யமனாலோ நோய் நொடிகளிலோ கொலை கருவிகளிலோ பிற கிரகங்களாலோ பிறர் செய்யும் கொடும் செயல்களிலோ வேறு எந்த வகையாலோ எவ்விடத்தும் எப்பொழுதும் எப்படியும் அழிக்க முடியாது நிரந்தரமாக விளங்கிக் கொண்டிருக்கும் உடம்பு எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டினார். நான் கேட்டதை கேட்டபடியே விரைந்து கொடுத்தான். உலகில் உள்ளோரோ வேண்டி கேட்க தயங்காதீர்கள். என் தந்தையாகிய இறைவனை அருட்பெரும் ஜோதியை சார்ந்து வாருங்கள், விரைந்து கிடைக்கும் என்றார் நமது திரு அருட்பிரகாச வள்ளலார்.
காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோளாலே பிற.